வாக்யஜ்ஞேன கல்பதாம். யதః பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யர்ச்சிய சித்திம் விந்ததி மானவஹ. அதாவது தனது செயலால் இறைவனை வழிபட்டு மன தூய்மை பெற்று மெய்யுணர்ந்து விடுதலை பெறுகிறான் அப்படிங்கிறது தான் ஸ்லோகத்தோட விஷயம். அதுக்கு முதல் வரியில் இறைவனுடைய லட்சணத்தை சொல்கிறார். யதா பூதானாம் பிரவருத்தி பவதி ஏன இதம் சர்வம் ததம் பவதி தம் ஸ்வகர்மணா அர் அபியர்ச்சிய மானவா சித்திம் விந்ததி. யதா பூதானாம் பிரவருத்தி, எதனிடமிருந்து இந்த உடல்களும் உள்ளங்களும் வெளிப்பட்டிருக்கின்றனவோ, உடல்களும் உள்ளங்களும் உலகங்களும் உறவுகளும் வெளிப்பட்டிருக்கின்றனவோ, யதா பூதானாம் பிரவருத்தி. பூதானாம்னா பாஞ்ச பௌதிகம், எல்லா சரீரங்கள் ஸ்தூல சூக்ஷ்ம எல்லாம் எதுகிட்ட இருந்து வந்திருக்கோ, எந்த காரண சரீரத்திலேருந்து, காரண சரீர அபிமானி சைத்தன்யம் ஈஸ்வரங்கிட்டிருந்துன்னு அர்த்தம். இறைவனிடமிருந்து, இறைவனுடைய மாயா சக்தியிலிருந்து இந்த மாபெரும் படைப்பு தோன்றி இருக்கிறது. அந்த இந்த மாபெரும் படைப்பு முழுவதும் அந்த மாயாசக்தியும் இறைவனும், இறைவனுக்கும் மாயாசக்திக்கும் ஆதாரமான பரம்பொருளும் நிறைந்திருக்கிறது. ஆ ஏன இதம் சர்வம் ததம், எதனால் இவை அனைத்தும் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ. ததம்னா வியாப்தம்னு அர்த்தம். ஏற்கனவே ஒன்று பார்த்தோம் ரெண்டாவது அத்தியாயத்தில், அவிநாசித்து தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம். ஆக அவிநாசித்து தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் அகம் சர்வஸ்ய பிரபவா மத்த சர்வம் பிரவர்த்ததே மயாத்தியக்ஷேண பிரகிருதி சூயத்தே சச்சராச்சரம். எல்லாம் மனசில் ஸ்லோகங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக யதா பூதானாம் பிரவருத்தி பவதி, சிருஷ்டி காரணம் பிரம்ம, ஸ்திதி காரணம் என்னன்னா பிரம்ம. சர்வம் வியாப்தம் ததேவ. மண்ணிலிருந்து பாத் மண் பாத்திரங்கள் தோன்றி இருக்கின்றன, மண் பாத்திரங்கள் அனைத்திலும் மண்ணே நிறைந்திருக்கிறதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
தண்ணீரிலிருந்து அலைகள் தோன்றி இருக்கின்றன, அலைகள் முழுவதும் தண்ணீரே வியாபித்திருக்கின்றனன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆக பரம்பொருளிலிருந்து படைப்பு தோன்றி இருக்கிறது, படைப்பு முழுவதும் பரம்பொருளே வியாபித்திருக்கிறது அப்படின்னு புரிஞ்சு இங்கே கடவுள் கடவுளை பற்றி சொல்லி, பரம்பொருள்னா பரம்பொருள், மாயாசக்தி, மாயையில் இருக்கிற கடவுள் இறைவன். அப்பேற்பட்டவரை என்ன பண்ணுறான்னா ஸ்வகர்மணா தம் அபியர்ச்சிய. எல்லாம் இங்கே துவைத்த சாஸ்திரம்தான். தன்னுடைய ஜீவாத்ம பரமாத்ம பேத புத்தியோடு தான் பண்ணுறான். ஆக தன்னுடைய தன்னுடைய உடம்பு மனசு எல்லாமே அதுவாக இருந்தால் கூட அந்த வேறுமை வேறு வேறையாக காட்டுற தன்மை இந்த மாயை அறியாமையில் உட்கார்ந்துருக்கே, என்ன பண்ணுறது? அதனால தான் மாயையை ஜெயிக்கணும், அஜானத்தை வெல்லணும். ஸ்வகர்மணா தம் அபியர்ச்சிய, தன்னுடைய செயல்களால் அந்த இறைவனை பூஜித்து வழிபட்டு, பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதி யஹ லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரமிவாம்பசா. பத்துன்னு நினைக்கிறேன், அஞ்சாவது அத்தியாயம். காயேன மனசா புத்தியா கேவலைரிந்திரியைரபி யோகினः கர்ம குர்வந்தி சங்கம் தியக்த்வாத்மசுத்தயே. பத்து தானே? யுக்த கர்மபலம் தியக்த்வா சாந்திமாப்னோதி நைஷ்டிகீம் அயுக்த காமகாரேண ஃபலே சக்தோ நிபத்தியதே. எல்லாம் ஞாபகம் வரணும், எல்லாம் மாற்று மாற்றி மாற்றி போடுறார். ஸ்வகர்மணா, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நான் பண்ணிட்டு ராத்திரி படுக்கிறபோது சொல்கிறேன், எத்யத் கர்ம கரோமி தத்ததகிலம் சம்போ தவ ஆராதனம். காலையில் எழுந்ததுலேருந்து படுக்க போகிறோம், எழுந்த உடனே சொல்லிவிடுறோம். இன்றைக்கி விடுற இன்னையிலேருந்து நாளைக்கு காலம்பரை வரைக்கும் விடுற இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சை பிள்ளையாருக்கு அறநூறு, முருகனுக்கு ரெண்டாயிரம், எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். இதுக்கு பேர் அஜபா ஜபம்னு பேர், ஜபிக்காத ஜபம். என்ன பண்ணுறேன்னா, காலையில் எழுந்து பெட்டில் உட்கார்ந்த உடனே மூச்சு காத்தே சமர்ப்பணம் பண்ணியாச்சு. எங்கேயா பார்த்துருக்கீங்களா உலகத்தில் இப்படி ஒரு ரிலீஜன்? விடுற மூச்சு காற்றை கடவுளுக்கு காலம்புரை எழுந்த உடனே கொடுக்குறான். நாளைக்கு காலம்புரை விடுற மூச்சு வரைக்கும் இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சு அப்படி கொடுத்துட்டா நெகட்டிவ் தாட்ஸ் வராது. பண்ணி பார்க்கணும், தீய எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுதான் ஸ்ரத்தை. அஜபா ஜபம் கரிஷ்யே நிவேதயாமி ஒன்று ஒன்றுக்கு இருக்குது. நான் அப்புறம் சொல்கிறேன் அதை பற்றி, யார் யாருக்கு என்னங்கிறத சொல்கிறேன்.
நான் அது பண்ணுறதில்ல, எப்போது கொஞ்ச நாள் பண்ணினேன், அதுக்கப்புறம்லாம் பண்ணுறதில்ல. இப்போ நாங்கள் வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்கோம் வச்சுக்கோ. ஆ ஸ்வகர்மணா தம் அபியர்ச்சிய சித்திம் விந்ததி. சித்திம்னா இங்கே மோக்ஷந்தான். மோக்ஷம்னா கால காலக்கிரமேண. அங்கே சொன்னார் பாருங்க, நாலாவது அத்தியாயத்தில் சொன்னார். ஆ முப்பத்தெட்டாவது ஸ்லோகம். நஹி ஞானேன சதிருஷம் பவித்ரமிக வித்யதே தத் ஸ்வயம் யோக சம்சித்தா காலேன ஆத்மனி விந்ததி. அங்கேயும் விந்ததி தான் இருக்குது, இங்கேயும் விந்ததி விந்ததி. ஆ ஸ்வகர்மணா சமபியர்ச்சிய சித்திம் விந்ததி மாணவா. ஆக கர்மாவை ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினா ஈஸ்வரார்ப்பித்தம் கர்ம ஈஸ்வரார்ப்பித்தம் நெச்சயா கிருதம் சித்தசோதகம் முக்தி சாதகம். உபதேசசாரம். ஈஸ்வரார்ப்பித்தம் ந இச்சையா கிருதம் சித்தசோதகம் முக்தி சாதகம். உபதேசசாரம். ஆக யத பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் சதம் ஸ்வகர்மணா தமபியர்ச்சிய, எல்லாம் கர்மயோகம்தான். சித்திம் விந்ததி மாணவா. அடுத்த ஸ்லோகம்.